அன்பான இனிய பெரியவர்களே, என்னடா இது சொல்லும்போது மட்டும் கொஞ்சம் சிரிப்போட சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலரோட ஐடியாவை திருடுறவங்க, அப்புறம் ரெண்டாவது ஒரு சிலர் பேசுகிறாங்க இல்லையா, சுவாரஸ்யமாக சில விஷயங்களை ரொம்ப கருத்தாக சொல்லியிருப்பாங்க, அதை திருடுறவங்க. கிட்டத்தட்ட அடுத்தவங்களோட விஷயத்தையெல்லாம் அவங்களே எடுத்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு ஆஃபீஸ் வேலையில் போய் நான் தான் அதை பற்றி யோசித்தேன்னு சொல்லி ஆளுக்கு முந்திட்டு, அதாவது அந்த ஐடியா தெரிஞ்சவங்களுக்கு முந்திட்டு இவங்க அதை மட்டும் அழுங்காமல் வாங்கிட்டு போய் சொல்லி நல்ல பேர் வாங்கினவங்க, நல்ல இடம் பார்த்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. இனி ஒன்றும் மாற போகிறது இல்லை, வந்துட்டே தான் இருக்கிறாங்க அந்த மாதிரி. சரிங்களா? ஆனால் நம்ம ஒரு சில நேரம் இவங்ககிட்ட தான் பேசணும்னு தெரியாமல் நான் நிறைய பேசிடுறோம். நீ அடுத்த கட்டத்தை பாருங்கள். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருடுங்க, அடுத்தவங்களோட பேச்சை பேசுங்க, அடுத்தவங்களோட ஐடியா வாங்கி என்ன வேணாலும் பண்ணுங்க, பொழைச்சிட்டு போங்க, வீடு கட்டுங்க, வாசல் கட்டுங்க, அல்லது அதில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பண்ணுங்க. ஆனால் நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படிங்கிற மாதிரி, சரியா? இவங்களோட ஐடியாஸ் எல்லாம் என்னென்னலாம் எடுக்கிறீங்களோ, என்ன எடுக்கிறீங்களோ அதனோட பிரதிபலன் ஒன்று வரும். புரிஞ்சுதா? ஒரு பொருளை இழுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த பொருளை நம்ம இது பண்ணுறோன்னு சொன்னால் இதில் வந்து அது செஞ்சவன் பேர், செஞ்சவனோடது, அதுக்கப்புறம் நான் அதை கொண்டு வந்தவன், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன், அப்புறமா வாங்கின நம்மளுக்கு வருது. அது மாதிரி அடுத்தவனோட ஐடியாவை திருடுறவனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு நினைக்காதீங்க. அதில் வர நன்மையும் தீமையும் அவன் தான் அனுபவிக்கணும். நீங்கள் சொல்கிற சொல்லிட்டு போயிருவீங்க, ஆனால் அதனுடைய உள்கேள்விகள் வரும். ஒரு கவிதை வந்தால் மட்டும் பத்தாது, அவன் எதை வச்சு எழுதுனாங்கிறதுக்கு உண்மையான ரீசன் பொருந்தி வரும்போது அது யாருங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. கடைசியில் நீங்கள் பெரிய லாடு லபக்கா போனாலும் கூடி திருடன்னு பேர் வாங்குவீங்க. இல்லைன்னா ஐயோ கருமை இவன் அடுத்தவனோட திருடுறவனாக்கா அதில் பொழைச்சானாக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேர் மட்டும் கிடையாது, இல்லை அந்த இவங்களோடதெல்லாம் திருடி பேசுனா நல்லா, இந்த இவங்களோட ஐடியாவெல்லாம் கொண்டு போய் ஆஃபீஸில் சொல்லி பெரிய பதவியெல்லாம் வாங்கினாங்களா, அவன் பையன்தான், அவன் புள்ளதான் அப்படின்னு சொல்லி போட்டு கண்டிப்பாக உங்களை சொல்லுவாங்க. ஞாபகம் வச்சுக்கின்னு அதை நீங்கள் எது செய்தாலும் உங்களோடவே வரும். உங்கள் பரம்பரையை அழிக்கிறக்கோ இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா அது உங்கள் பரம்பரையை காப்பாற்றுறக்கா இருந்தாலும் சரி கூட வரும்.